வணக்கம். அற்புதமான சமையல் டிப்ஸ். உளுந்த வடைக்கு மாவு அரைக்கும் போது முதலில் மிக்சியில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தடவிக்கொண்டு பிறகு உளுந்தை போட்டு அரைத்தால் மாவு மிக்சியில் ஒட்டாமல் வரும். சுரைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய் போன்ற காய்களை அப்படியே மிக்சியில் அரைத்து அடை மாவில் கலந்து அடையாக செய்து சாப்பிட்டால் வித்தியாசமான சுவை இருக்கும். புத்தக அலமாரிகளில் கற்பூர கட்டிகளை போட்டு வைத்தால் பூச்சிகள் வராது, புத்தகம் அரிக்காமல் நல்ல வாசனையாக இருக்கும். தோசை மாவு அரைக்கும் போது சிறிதளவு கடலை பருப்பை சேர்த்து அரைத்தால் தோசை பொன்னிறமாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். ஊதுவத்தி பாக்கெட்டுகள் காலியானதும் அவற்றை துணி வைக்கும் பீரோவில் போட்டு வைத்தால் பீரோவை திறக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். ஏலக்காய் பொடித்து அதன் விதைகளை உபயோகத்திற்கு எடுத்த பிறகு தோலை எரிந்து விடாமல் குடிக்கும் நீரில் போட்டு வைத்தால் தண்ணீர் நல்ல ருசியாக இருக்கும். மிக்சியை சுத்தம் செய்யும் போது டூத் பிரஷில் சிறிது டூத் பேஸ்ட் வைத்து தேய்த்து கழுவினால் சுத்தமாக இருக்கும். நெய் காய்ச்சிய பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து அதை சாம்பாரில் கலந்துவிட்டால் நெய் மணக்கும் சாம்பார் தயார். எலுமிச்சம்பழ சர்பத் தயாரிக்கும் போது சிறிதளவு இஞ்சி சாறை கலந்தால் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். குக்கர் கேஸ்கெட் தொளதொளவென்றாகி போனால் புது கேஸ்கெட் வாங்கும் வரை அந்த பழைய கேஸ்கெட்டை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைத்து எடுத்து பயன்படுத்தினால் நான்கைந்து நாட்கள் வரை பயன்படும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.